உலகமெங்கும் வாழக்கூடிய முத்தரையர் சமுதாயத்தினுடைய அடையாளமாக திகழக்கூடிய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவருடைய ஆயிரத்து முன்னூத்தி முன்னூத்தி ஐம்பதாம் ஆண்டு சதய விழாவை முன்னிட்டு இன்று திருச்சியில் அச்சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் தலைவர்களும் பிற அரசியல் கட்சி தலைவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார்கள். எங்களுக்கு அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்திற்கும் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த எங்களுக்கும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் எங்களுக்கு அழைப்புதல் கொடுத்ததன் விளைவாக இன்று நாங்கள் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த எங்களுடைய அமைப்பை சேர்ந்தவர்களும் நாங்களும் இன்று பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு மாலை அணிவிக்க வந்திருக்கின்றோம். எங்களுடைய ஒற்றுமை இன்று மட்டுமல்ல, தொன்று தொட்டு நாங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறோம் என்பதற்கு அடையாளமாக இன்று நாங்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சிறப்பு சிறப்பிக்க வந்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி கிபி எழுநூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கிபி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து வரை இந்த மண்ணையும் தமிழையும் கட்டு கட்டி ஆழ்ந்த பெரும்பிடுகு முத்தரையர் அவருடைய புகழ் என்றென்றும் இந்த சமூக மக்களுக்காகவும் தமிழ் சமூக மக்களுக்காகவும் நிலைத்திருக்கும் வகையில் இந்த விழாவை அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் தலைமையில் நடத்தி கொண்டிருப்பதற்கு அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் பாராட்டுகிறது, வரவேற்கிறது. இனிவரும் காலங்களிலும் இது போன்ற நிகழ்ச்சிகளில் வீர முத்தரையர்களும் வீர தேவேந்திரகுல சமுதாயமும் ஒற்றுமையாக இருந்து வரக்கூடிய அரசியல் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அரசியல் களத்தில் சட்டமன்றம் பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டாலும் சரி, எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் எல்லாம் அரசியல் அதிகாரத்தை நோக்கி பயணிப்போம், அரசியலில் அங்கீகாரத்தை பெறுவதற்காக பயணிப்போம் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழா, பிறந்த நாள் விழா. இந்த நிகழ்விற்கு எல்லா கட்சியும் கூப்பிட்டுருக்கோம். அதாவது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அதனுடைய மாநில தலைவர், அதனுடைய மத்திய மந்திரி எல் முருகன் வந்தாங்க. மகாராஷ்டிராவினுடைய கவர்னர் மேதகு சி பி ராதாகிருஷ்ணன் வந்தாங்க. சாதிய அமைப்புகள், சாதிய கட்சிகள் அப்படின்னு அந்த வரிசையில தேவேந்திர குல சமூகத்தின் சார்பில் எங்களுடைய அன்பு சகோதரர் பொன் முருகேசன் அவர்களை நாங்கள் அழைச்சிருந்தோம். எங்களுடைய அழைப்பு ஏற்று இங்கே வந்திருக்காங்க. எல்லா சமூகமுமே தமிழ் பெரும்பாட்டன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய அவரை புகழை பரப்பணும், அவர் புகழை பேசணும், அந்த இடத்துக்கு வரணுங்கிறதா எங்களுடைய மிகப்பெரிய ஆசை. அதை இன்னைக்கு நிறைவேற்றிருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அந்த முத்தரையர் சமூகமும் சரி, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து சமூக அமைப்புகளும் கட்சிகளும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நாங்கள் இதை மனதார வரவேற்கிறோம் சமூகத்தின் சார்பில். நன்றி.
ஏற்கனவே திருச்சியில் மணிமண்டபம் இன்னொரு மணிமண்டபம்
தஞ்சையில வந்து நேமத்துல மணிமண்டபம் அமைப்பீங்களான்னு கேட்டாங்க. ஆட்சி வரும்போது நிச்சயமா கூட்டணி ஆட்சி வருகிற போது நாங்க வந்து நேமத்துல எங்க கேட்கறாங்களோ அங்க மணிமண்டபம் அமைப்போம்னு சொன்னாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. அங்கேயே ஒரு மணிமண்டபம் இருக்கு, இங்கே இருக்குது.
இப்போ ரெண்டு ஆளுங்கட்சியாக தான் இருக்காங்க. எப்பயோ ஒன்று நினச்சா நம்ம மணிமண்டபம் அமைக்கலாம்.
மத்தியில் ஆளுங்கட்சி, தமிழகத்துல இல்லை. இன்னும் இங்க ஆட்சி வரும்போது என்டிஏ கூட்டணி வரும்போது நிச்சயமா அதை பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதை வரவேற்கிறோம்.
ரொம்ப.
ஆ.